பீஸ்ட்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, துப்பாக்கின்னு படம் பார்த்துருக்கீங்க. ஸ்லீப்பர் செல்ஃப்னு ஒரு வார்த்தையை வந்துட்டு இது வரைக்கும் தமிழக மக்கள் அஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா இஸ்லாமிய ஸ்லீப்பர் செல்ஃபா இருப்பாங்க, துணிக்கடையை வேலை செஞ்சுட்டு இருப்பான், செப்பல் தைச்சிட்டு இருப்பான், பெட்ரோல் பம்ப் பண்ணிட்டு இருப்பான், ஒரு ஃபோன் வரும், திடீர்னு பார்த்தா தற்கொலை படை தீவிரவாதியா மாறிடுவான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை ஏற்று நடிச்சார்ல, அப்ப அந்த சமூகத்துக்கான மேல ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கமா பார்க்கப்பட்டுச்சுல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நக்கீரன் தன்னுடைய இதழின் முதல் பக்கத்துல ஒரு கார்ட்டூன் உரை, அப்துல் சமது அவர்கள் உயர்ந்து நிற்பதாகவும் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கூனி குறுகி நிற்பதாகவும் ஒரு கார்ட்டூன் போட்டு. இதுக்கு பிறகு முஸ்லீமுக்கு ரெண்டா உடஞ்சி போச்சு. கோயம்புத்தூர்ல நடந்த கலவரத்திற்கு முன்னாடி சங்க பரிவாரங்கள் ஒரு பெரிய கலாட்டா உண்டு பண்றதுக்கு இருக்குதுன்னு எத்தனை முறை எச்சரித்த பிறகும் இங்க நடந்ததுல 2 முஸ்லீம்கள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தது. கலவரம் எல்லாம் எதுல நடந்துச்சு? எந்த ஆட்சியில நடந்துச்சு? துப்பாக்கி கொடுத்த எஃபெக்டை விட விஸ்வரூபத்துல கமலஹாசன் கொடுத்த எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு? முஸ்லீம்கள் பிறக்கும் பொழுதே திமுக கொடியோட பிறக்கணும்னு நினைக்கிறாங்க.
பீஸ்ட்ல என்ன பண்ணிட்டாருன்னா, உங்களை மாதிரி ஒரு தொப்பி போட்டு வந்து வருவாப்ப, அவரை கையில கட்டி தூக்கிட்டு வர விஜய் பாத்தீங்கன்னா சொல்லி முடிக்கல, அந்த படத்தை அப்படி பண்ணிருக்காப்ல.
உதயநிதி ஸ்டாலின் வந்து தலையில தொப்பியே போடாம தான் நோன்பு கஞ்சி குடிக்கிறார். தொப்பி போடாமே எங்கால இஸ்லாமியன் தெரியுமா அப்படின்னு ஏத்துக்கிறோம். கெட்ட வார்த்தையை சொல்லி ஒரு அமைச்சர் எங்களுடைய பிரதிநிதியை அழைக்கிறார். இன்னொருத்தர் தொப்பின்னு கூப்பிடுறார். அவர் வந்தது 100க்கு 100 இஸ்லாமிய வாக்கு, 100க்கு 100 இஸ்லாமிய வாக்கு.
நீ சொல்றதுதான் சேகர் பாபு சொல்றீங்க போல.
அது நீங்களே முடிவு பண்ணிருக்கீங்க. தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்ப்பதற்காக 2 மாதங்கள் கிடையா கிடந்தது.
எதிர்கட்சி தலைவர் தான் அப்ப இருந்தாரு.
அவர் அப்ப எதிர்கட்சி தலைவர், கதவே திறக்கல.
அது பார்க்க நம்ம ஆப்பாயம் முடியல உங்களுக்கு.
ஒரு மந்திரி என்னைக்கு பார்க்க, ஒரு முஸ்லிம் மந்திரியை பார்க்க முடியுதா? ஏதாவது ஒரு அலிகேஷன் சொல்லி வெளியேற்றிடுறீங்களா? ஏன் திமுகவினுடைய மந்திரிகள் செய்யாத அலிகேஷனா அவங்க மேல இல்லாததான்?
கடந்த காலங்களில் விஜயோடைய படத்தை பார்த்தோம்னா, பீஸ்ட்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, துப்பாக்கின்னு படம் பார்த்துருக்கீங்க. ஸ்லீப்பர் செல்ஃப்னு ஒரு வார்த்தையை வந்துட்டு இது வரைக்கும் தமிழக மக்கள் அஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா இஸ்லாமிய ஸ்லீப்பர் செல்ஃபா இருப்பாங்க, துணிக்கடையை வேலை செஞ்சுட்டு இருப்பான், செப்பல் தைச்சிட்டு இருப்பான், பெட்ரோல் பம்ப் பண்ணிட்டு இருப்பான், ஒரு ஃபோன் வரும், திடீர்னு பார்த்தா தற்கொலை படை தீவிரவாதியா மாறிடுவான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை ஏற்று நடிச்சார்ல, அப்ப அந்த சமூகத்துக்கான மேல ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கமா பார்க்கப்பட்டுச்சுல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இந்த தேசத்தில் தமிழகத்துல பிஜேபி ஒரு தீண்டத்தகாத கட்சி அல்ல அப்படின்னு யார் சொல்ற? யார் சொல்ற? கலைஞர் கருணாநிதி தான்.
பிஜேபியை தமிழகத்துல கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அவர்களுக்காக வேண்டி பிரச்சாரம் செய்தது யார்? கூட்டணி வச்சது யார்? அதெல்லாம் மறந்துட்டீங்கல்ல, அதை விட்டுட்டீங்கல்ல. ரெண்டாவது, முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி ஒற்றுமையாக இந்த நாட்டில் இருந்துச்சு. அப்துல் சமது மர்ஹூம் காலஞ்சென்ற அப்துல் சமது அவர்களும் காலஞ்சென்ற அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களும் ரெண்டு பேரும் அவ்வளவு நண்பர்களாக அந்த கட்சியை வளர்த்தாங்க. இரண்டு பேருக்கு மத்தியில சிண்டு முடிஞ்சு சண்டை உருவாக்கி விட்டது யார்? சண்டை போட்டு அப்துல் சமது சாஹிப் அவர்கள் ஜெயலலிதாவினுடைய வீட்டுக்கு போறாரு, அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார். நக்கீரன் தன்னுடைய இதழின் முதல் பக்கத்துல ஒரு கார்ட்டூன் உரை, அப்துல் சமது அவர்கள் உயர்ந்து நிற்பதாகவும் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கூனி குறுகி நிற்பதாகவும் ஒரு கார்ட்டூன் போடுது. இதுக்கு பிறகு முஸ்லீமுக்கு ரெண்டா உடைஞ்சு போச்சு. இந்த பிளவை ஏற்படுத்தியது யார்? இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
கருணாநிதி
நான் கேட்கறத நீங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கோயம்புத்தூர்ல நடந்த கலவரத்திற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு போலீஸ், அவர் முஸ்லீம் கூட கிடையாது, அவர் ஒரு கிறிஸ்தவர், அவரை வச்சு சங்க பரிவாரங்கள் ஒரு பெரிய கலாட்டா உண்டு பண்றதுக்கு இருக்குதுன்னு எத்தனை முறை எச்சரித்த பிறகும் அதை அசால்ட்டா விட்டுட்டு இவ்வளவு பெரிய கலவரத்திற்கு காரணமானவர்கள் யார்? திருவல்லிக்கேணியில் ஊர்வலம் நடந்த பொழுது 19 முஸ்லீம் கோயம்புத்தூர்லையும், இங்க நடந்ததுல 2 முஸ்லீம்கள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? இந்த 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 கலவரம் எல்லாம் எதுல நடந்துச்சு? எந்த ஆட்சியில நடந்துச்சு? இதையெல்லாம் எப்படி மறந்தீங்க? ஒண்ணு. நம்பர் 2, துப்பாக்கி கொடுத்த எஃபெக்டை விட விஸ்வரூபத்துல கமலஹாசன் கொடுத்த எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு?
நீ கூட்டணி சேர்த்துட்டாங்கிறீங்களா?
இப்ப கூட்டணி சேரும் போது ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு. அதை தான் சொன்ன, முஸ்லீம்கள் பிறக்கும் பொழுதே திமுக கொடியோட பிறக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப அதுல வந்து கல்ல வச்சுட்டாங்க. அந்த அந்த அது ஆட்டம் காணுத சார். துப்பாக்கிங்கிற ஒரு படத்தை எடுத்தாரு, அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சோம். அதனுடைய சிந்தனையை அவர் ஏன் மறக்க கூடாது?
சரி, நல்ல கேள்வி. சிந்தனையை மறக்கூடாதுங்கிறீங்க. அதை ஒட்டி அடுத்த பீஸ்ட் படம் வந்து நீ ஒரு வருஷம் கூட ஆகல, ஒரு 2 வருஷம் கூட ஆகல.
ஆமா, அது எல்லாத்தையும் இப்பதான் அவர் அரசியலுக்கு வர்றாரு.
இல்ல அந்த சிந்தனை இருக்குல்ல உங்களுக்கு.
அரசியலுக்கு வரும் பொழுது இது மாதிரியான செய்திகளை நம்ம கொண்டு வந்து அவரை வழி சரி பண்ணணுமே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையிலேயே அப்படி ஒரு மனிதனை தூக்கி எறிகிறது சொல்லவே இல்லை.
ஒரு தவறு செய்தால் அவனை திருத்து. நான் அதுக்குதான் உங்கள்கிட்ட கேட்டேன், திமுக முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யாத செயல்களையா இன்னும் அரசியலுக்கு முழுசாக வராத இந்த விஜய் செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்கிறேன். அதையெல்லாம் நீங்க மறந்து மன்னிச்சிருவீங்க, இதை மட்டும் புடிச்சுக்கிட்டே நிற்பீங்களா? அதை தூக்கி போட்டுட்டு அடுத்தது வரப்போகுது தேர்தல், அதுல என்ன ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்து அடுத்த வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கு இந்த சமுதாயம் முன்வரும்.
இன்னொன்னு கொஸ்டின் இருக்கிறாங்க. அதாவது இது போன்ற படம் நடிச்சுட்டா ஒரு இஸ்லாமிய பேரை தாங்கி ஒரு படத்தை நடிக்கிறேன், நான் நடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு வாக்குறுதி கொடுத்தாப்ல. ஆனா அது கொடுக்கறதுக்கு முன்னாடியே பீஸ்ட்ல என்ன பண்ணிட்டாருன்னா உங்களை மாதிரி ஒரு தொப்பி போட்டு வந்து வருவாப்ல. அவரை கையில கட்டி தூக்கிட்டு வருவார் விஜய் பாத்தீங்கன்னா, ஜுப்பா போட்டு வருவாப்ல, தூக்கிட்டு வருவாப்ல. சொல்லி முடிக்கல அந்த படத்தை அப்படி பண்ணியிருக்காப்ல. சோ அப்படி இது போன்ற படங்களை நடிச்சுட்டு வந்து அரசியலுக்கு வந்தோடனே
அதான் கமலஹாசனை கேட்கிறேன். அதுதான் கமலஹாசன்.
வந்த ஒரு நபர் நோக்கி எப்படி இந்த சமூகம் போக அப்படி கேள்வி.
இந்த கமலஹாசன் நோக்கி போச்சு. அந்த கமலஹாசன் கூட்டணியில் இருக்கிறதையே ரொம்ப பெருமையா கொள்றாங்களா? அதுலதானே தமிழகத்தினுடைய இஸ்லாமிய கட்சிகள் ஒன்றாக இணைஞ்சு பயணம் செய்யுது. நான் அதை தவறுன்னு சொல்லல. எப்படி அதை நீங்கள் மறந்து மன்னித்தீர்களோ, அதை விட்டுட்டீங்களோ, அடுத்தது அரசியல் பார்வைக்கு வந்துட்டீங்களோ, அதே மாதிரி அரசியல் பார்வைக்கு வந்துருங்க. அதையே திருப்பி திருப்பி ட்ரோல் பண்ணி எந்த பலனும் உங்களுக்கு இருக்க போறதில்லை. கண்டிப்பாக 26வது எலெக்ஷன்ல விஜயினுடைய ஒரு பெரிய மாற்றம், ஓட் பேங்க நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு சமயம் அது வெற்றியினுடைய முகட்டுக்கு வருமானால் இந்த சமூகம் என்ன புறக்கணிக்க போகுதா? வேண்டாம். அதுக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு ஒரு பார்வை நமக்கு வேண்டாம். ரெண்டாவது, நீங்க சொன்னீங்கல்ல சமூக மாற்றம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அது மனிதநேயம். சஞ்சய் தத் பேட்டி கொடுத்திருக்காரு. சஞ்சய் தத்துடைய இன்டர்வியூ நீங்க பாருங்க. என்னுடைய நண்பர் விஜய் தொழுதால் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாட்டில் தொழுது ஒரு சமூக மாண்பையும் மனித நேயத்தையும் பறைசாற்றி இருக்கின்றார், வெளியே காட்டியிருக்கிறார்.
இது முன்னாடி எந்த தலைவரும் தொழுதுதா வரலாறு இல்ல கேக்குறேன். இதுக்கு முன்னாடி மற்ற நோன்பு திறந்து வந்து தொழுத சூழல் பார்த்திருக்கீங்களா நீங்க? எவரையுமா தொழுது பார்த்தல.
நோன்பு திறந்து நான் தொழுது பார்த்தேன்.
திருமாவளவன் நோன்பு இருக்கிறார்ல, திருமாவளவன் நோன்பு.
திருமணம் நோன்பு, அதாவது தொழவும் தெரியணும்.
ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் வந்து தலையில தொப்பியே போடாம தான் நோன்பு கஞ்சி குடிக்கிறார்.
பார்த்தேன்.
அது நம்ம ஏத்துக்கிறோம்.
ம்
அது அவரு தொப்பி போடாமே எங்கால இஸ்லாமியன் தெரியுமா அப்படின்னு ஏத்துக்கிறோம்.
ஆ
ஆனா இவர் எல்லாமே செஞ்சா கூட இவரை ஒதுக்கி வைக்கிறதுக்கு தயாரா வரணும்னா அதுக்கு தான் நான் சொன்னேன், பிறக்கும் போதே திமுக கொடியோட பிறக்குன்னு நினைக்கிட்டு இருந்த சமூகம்.
இல்ல, இப்படி நீங்க சொல்றது பார்த்தா வரக்கூடிய காலகட்டத்தில் கொள்கை பொறுப்பு செயலாளரா நம்முடைய மன்சூர் காசிம் உருவாயிருவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஆனா இங்க தூக்கி பிடிக்குது விஜய் சொல்றது, விஜய் புகழ்றது ஒரு மாஸ் அப்படி சொல்றது பார்த்தா அப்படி கேள்வி எழுதல.
இது ரொம்ப அதாவது நௌஷாத் வந்து என்ன செய்யற அப்படின்னா, என்ன கொள்கை பொறுப்பு செயலாளராக புரபகண்டா பண்ற. நீங்க கேட்கிற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் ஒழிய, நான் வந்து தாவைக்கால போய் சேர்ந்து தவெக கொடியை போட்டுக்கிட்டு பேசல. நீங்க கேட்ட கேள்விகள், அதாவது இந்த கேள்விகள் இப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கான பதில் இது அப்படிங்கிறது தான் சொல்றேன்.
இல்ல, திமுக விமர்சனம் பண்ணி தவெக தூக்கி பிடிக்க சூழல் தான் இந்த கொஸ்டின்.
எப்ப நான் விமர்சனம் பண்ண, எப்ப
திமுக விமர்சனம் பண்ணல, எனக்கு இதெல்லாம் பண்ணி செஞ்ச சொன்னதை சொல்லி
என்ன சொல்ல நீங்க கேட்டீங்க. இல்ல இல்ல, இதை மறந்து நீங்க இருக்கிறீங்கல்லன்னு சொல்றேன்.
அது விமர்சனம் தானே அது?
இல்லையே, இது விமர்சனமே கிடையாது. இதை எப்படி மறந்து இருக்கிறீங்களோ அதே மாதிரி இதை மறந்துட்டு அடுத்த அரசியலுக்குள்ள போங்க. திமுகவை நான் விமர்சனம் செய்யணும்னா அது வேற. சொல்லட்டுமா விமர்சனம்?
சொல்லுங்க.
திமுகவுக்காக வேண்டி ஓட்டு போட்டவங்க முஸ்லீம். இந்த சமூகம் தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பி வச்சது. தன்னுடைய பிரதிநிதி, இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை அனுப்பி வச்சது. அந்த பிரதிநிதிகளுக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள் ரொம்ப மோசமாக அந்த பிரதிநிதிகளோடு நடந்து கொள்கிறார்கள். குற்றச்சாட்டு அவர்களிடமே செல்கிறது.
ஓ,
கெட்ட வார்த்தையை சொல்லி ஒரு அமைச்சர் எங்களுடைய பிரதிநிதியை அழைக்கிறார். ஆமா, சட்டமன்ற உறுப்பினரை அழைக்கிறார். இன்னொருத்தர் தொப்பின்னு கூப்பிடுறார்.
யாரா ஒரு இஸ்லாமிய தலைவர்,
ஒரு இஸ்லாமிய எங்கள் பிரதிநிதி,
ஒரு எம்எல்ஏவை, இஸ்லாமிய எம்எல்ஏவை
ஆமா, சட்டமன்ற உறுப்பினர். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? குறுநில மன்னர்களாக தாங்கள் தான் இருக்கணும். முஸ்லிம் சமூகத்திற்கான அதிகார மட்டத்திலான பொறுப்புகள் மறுக்கப்படுகின்றன. நீங்க முஸ்லிம்களுக்கு செஞ்சேன்னு சொல்றீங்களே, முஸ்லிம்கள் உங்களுக்கு அளித்த ஓட்டு அதை விட அதிகம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு தெரியாம அந்த அலுவலகத்திலிருந்து கண்டிப்பாக எந்த ஒரு சர்க்குலரும் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பள்ளியை இடிங்கன்னு அவர் அறிஞ்சே ஒரு சர்க்குலர் வெளியே போகுது. பள்ளியை இடிக்க சொல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, எனவே நீங்க பள்ளியை இடிங்க அப்படின்னு கோயம்பேடு பள்ளியை இடிக்க சொல்லி வெளியே போகுது. MMDA பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய இடத்துல இது இருக்குது, இது இடிங்கன்னு சொல்லுது, நோட்டீஸ் போகுது. அவற்றை பல தடவை நம்ம மூவ் பண்றோம், நீங்க எப்படியாவது நிறுத்துங்க.
அமைச்சர்
ஆமா, அமைச்சர் அதனுடைய சேர்மன். அவர் வந்தது 100க்கு 100 இஸ்லாமிய வாக்குகள், 100க்கு 100 இஸ்லாமிய வாக்கு.
சேர்மன் நீங்க சொல்றதுதான் சேகர் பாபு சொல்றீங்க போல.
அது நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டு தெரியல.
அவர் தான் டிபார்ட்மெண்ட் பாக்குறாரு. இவ்வளவு
ஏன்னா அப்போ எல்லா தடவையும் மறுக்கிறார், எல்லா தடவையும் மறுத்துட்டு அது வந்து ஜட்மெண்ட் சார், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, கோர்ட் ஆர்டர், நீங்க இடிச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகுதான் நம்ம முதல்வர்கிட்ட போறோம். முதல்வருக்கு இந்த செய்தியே தெரியாது,
உளவுத்துறை சொல்லையா?
அது தெரியல. உளவுத்துறை ஆமா சொல்லாம இருந்திருக்கு. முதல்வர் தெரியலங்கிறார், தலைமைச் செயலாளர் தெரியலங்கிறார். ஏதாவது உள்ள இருந்து வேலை பார்த்ததுயா? சர்க்குலர் வந்திருக்க, போலீஸுக்கு வந்திருக்கு. போலீஸ் நாளைக்கு நாங்க இடிக்க போறோம், நாங்க பாதுகாப்பு கொடுக்க போறோங்குது.
இது செய்யலாமா? நீங்க முஸ்லிம்களை நடத்தக்கூடிய விதம் இது சரிதான், இதெல்லாம் விமர்சனம். அதாவது நீங்க கேட்டீங்களா விமர்சனம் வைக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்துக்காக வேண்டி சொன்னேன்
ஓ, அதாவது சொல்லி நான் சுக்க கல்றேன், விமர்சனம் தான் வச்சா இது சம்மந்தம் இல்லை, இது விமர்சனம் தான்.
இல்லையே. விமர்சனம் இது வந்து நீங்க கேட்டீங்களா விமர்சனமான்னு கேட்டீங்கல்ல, விமர்சனம் இதெல்லாம் இருக்கு.
ஆமா. ம்.
இது அவங்க தெரிஞ்சு தெளிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. அடுத்த தேர்தலில், அடுத்த தேர்தல் மட்டும் இல்ல, நான் இப்பவே சொல்றேன், இன்னொரு கேட் ஓபன் ஆயிருக்கு.
ம். ம். விஜயங்கிற கேட்டு.
ஆமா, முஸ்லிம்கள் அந்த பக்கம் போறதுக்கும் தயாரா இருக்காங்க.
ம்.
நீங்க உங்களுடைய எங்கள் பிரதிநிதிகளை நீங்கள் மரியாதை குறைவாக நடத்தினால் அது வெளியே வரும், எப்படியாவது வெளியே வரும்.
சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய ஏன் அவசியம்? வெளியே வர வேண்டியதானே? வந்து இஸ்லாமிய சதியில ஒண்ணு சேர்ந்து நிற்க வேண்டியதா நீங்க?
அதான் இன்னொரு டோர் இல்லாம இருந்துச்சு, அதனால சகிச்சுக்கிட்டே இருந்துட்டாங்க. இது ஏடிஎம்கே எப்ப பிஜேபி பக்கம் போகணும்னு தெரியாது, இன்னொரு வழி இல்லை அவங்களுக்கு. இப்ப அப்படி இல்லை, இன்னொரு டோர் ஓபன் ஆயிருக்கு. இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போதாவது தங்களுடைய உரிமைகளையும் தன்மானத்தையும் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். கொடுங்கன்னு சொல்லணும். அதுக்காக வேண்டியாவது இந்த மாதிரி ஆளுங்களை பலிகடாவாக்கும்.
ஏன் இத்தனை இஸ்லாமிய கட்சிகளுக்கு இத்தனை இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு, ஏன் ஒண்ணு சேர்ந்து நீங்க கேட்கலாம்ல, ஒண்ணு சேர்ந்து நிக்கலாம்ல?
ஒண்ணு சேர்ந்தாலும் அந்த கதவு திறக்கப்படாது சார். சென்ற தேர்தலுக்கு முன்னால தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்ப்பதற்காக வேண்டி 2 மாதங்கள் கிடையா கிடந்தது.
எதிர்கட்சி தலைவர் தான் அப்ப இருந்தாரு.
அவர் அப்ப எதிர்கட்சி தலைவராக கதவே திறக்கல.
அது பார்க்க நம்ம ஆப்பாய முடியல உங்களுக்கு.
அது அவர் திறந்திருந்தால் முஸ்லிம்கள் பிளவுபட்டு இருக்க மாட்டார்கள். முஸ்லிம் அரசியல் கட்சிகள் ஒன்றாக இருந்திருக்கும். அதுக்காக வேண்டிதான் நம்ம அவரை நம்ம கதவை தட்டணும்.
ஆனா பல விஷயம் குரல் கொடுத்திருக்காரு. ஆட்சி அமைஞ்சோடனே குடியுரிமை சட்டத்துக்கு சட்டமன்றத்துல தீர்மானத்தை கொண்டு வந்தாரு.
குரல் கொடுக்கறது மட்டும் போதுமா சார்? சார் அவர் வந்து
செய்ய போட்ட சொல்லி மக்களை சந்திச்சு பேசினாரு, எல்லாம் பண்ணிருக்காருல முதல்வர்.
சிஏ கொண்டு வந்த சமயத்துல அவர் எதிர்கட்சி தலைவர்.
ஆமா, பட் ஆட்சிக்கு வந்தோடனே அவரு தீர்மானத்தை கொண்டு வந்தாரு.
கரெக்ட். இங்க தீர்மானத்தை கொண்டு வந்து ஒன்னும் ஆகப்படுறது இல்லை. ரைட், முஸ்லிம்களுடைய இந்த இவைகளுக்காக வேண்டிய ஒரு எங்களுக்கு அதை விட எங்களுக்கு தேவையான வாழ்க்கை பிரச்சனைகள்ல எங்களுக்கு வேணுங்கிறோம். உதாரணமா ஹஜ்ஜு கமிட்டிக்காக வேண்டி 65 கோடி ஒதுக்கப்பட்டதா ஒரு கட்டடம் கட்ட போயிருப்பதாக சொல்றாரு.
சொல்ல.
அடுத்தது நங்கநல்லூர்ல, அதுக்கப்புறம் நாகூருக்கு சந்தன கட்டை அனுப்பி வைக்கிறதாக சொல்றாரு.
ஆமா,
நல்லது. ஹஜ்ஜுக்கு போறவங்க எத்தனை நாள் வந்து தங்க போறாங்க? அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஏழைங்க தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போறவங்க தங்குறதுக்கு இடமில்லாம இன்னைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சார், எங்களுடைய பிள்ளைகள் ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள், ஆதி திராவிடர்கள் நல்ல விடுதிகள் மாதிரி எங்களுக்கு முஸ்லிம்களுக்கான பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கு, தங்கி படிக்கிறதுக்கு ஒரு நல்ல விடுதி கட்டிட்டாங்க. அவர்களை கல்வியில் மேல் தூக்கி விடுங்க. சும்மா சந்தன கட்டையும் நீங்க இத்தனை கோடியில இதை கட்டுறது, இதெல்லாம் எங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழியா? முன்னேற்றத்திற்கான வழியை நீங்க காமிச்சு கொடுங்க. எங்களுக்காக வேண்டி ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டி கொடுங்க.
அரசினுடைய கல்வி வேலை வாய்ப்புல முஸ்லிம்களுக்கு இந்தா போ அப்படின்னு சொல்லிட்டு செய்து கொடுங்க.
3% கொடுத்தது திமுக தானே.
சதவீதம் தான் கொடுத்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், அதிகாரத்தில் இடம் கேட்கின்றேன். ஒரு மந்திரி என்னைக்கு பார்க்க, ஒரு முஸ்லீம் மந்திரியை பார்க்க முடியுதா? ஏதாவது ஒரு அலிகேஷன் சொல்லி வெளியேற்றிடுறீங்களா? ஏன் திமுகவினுடைய மந்திரிகள் செய்யாத அலிகேஷனா அவங்க மேல இல்லாததா? எத்தனை வக்ஃபு சொத்துக்கள் இந்த மந்திரிகளால் ஆளும் கட்சியினரால் உள்ள மாட்டிக்கிட்டு உட்கார்ந்து, அதுக்காக வேண்டி சேர்மனையே நீங்க மாத்துறீங்க.
சேர்மனை மாத்தணும் சதிதான் சொல்றீங்க, திமுக சதின்னு சொல்றீங்க.
திமுக சேர்மனை மாத்துறது சரியில்லைன்னு சொல்றேன்.
அதான் சதின்னு சொல்றீங்க.
ஆமா, இல்ல அவர் அதை கையெழுத்து போட மாட்டேன்னாரு. அப்துல் ரஹ்மான் தன்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தார். அவர் அவ்வளவு உறுதியா இருந்தாருன்னா இந்த சொத்துக்களை எல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதையெல்லாம் விட இப்ப பெருசா வக்ஃபுனுடைய திருத்த சட்டம் வந்துச்சுன்னா எல்லாமே போயிடும். நீங்க வக்ஃபுனுடைய திருத்த சட்டத்துக்கு சட்டசபையில திருத்தம் கொண்டு வரேன்னு தன்னுடைய மந்திரிகள் வக்ஃபு வைத்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை நீங்க வெளியே கொண்டு வாங்க, அதே போதும். ஒரு பக்கம் திருத்த சட்டம் கொண்டு வருவீங்க, ஆனா மந்திரிகள்லாம் வக்ஃபு சொத்தை ஆட்டை போட்டுட்டு இருப்பாங்களா? முஸ்லீம் மந்திரிகளையே சொல்றேன், இதுக்கு முன்னால் இருந்த முஸ்லீம் மந்திரிகள் வக்ஃபு சொத்துக்களை ஆட்டையை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. திமுகவினுடைய மந்திரிகளும் ஆட்டையை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும். இதெல்லாம் சரி செய்யாம வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக நான் செயல்படுகின்றேன் அப்படின்னு வெளியே போடுறது அது ஒண்ணும் பயன் இல்லையே. முறைப்படி செய்யலாம்ல. தவெக இது வரைக்கும் வெளியில வரல, அவங்க இன்னும் ஆட்சி அமைக்கவும் இல்லை. அதனால விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது. இனி அவங்க ஆட்சி அமைச்சு அல்லது அவங்க ஒரு கட்டத்துக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை வச்சுதான் நம்ம செய்ய முடியும். ஆனா அதுக்கு முன்னாடியே புரளிகளை கிளப்பி விட்டு அவங்கள ஒரு பக்கம் திசை திருப்புறதுனால அது பலன் இல்லை, மக்கள்கிட்ட அது எடுபட.
பாப்போம். நிச்சயம் விஜயோட செயல்பாடுகள் களத்துக்கு சென்று மக்கள் சந்திக்கும் போது அது எந்த அளவுக்கு உங்களுடைய வாக்காக இருக்கட்டும், பொதுமக்களுடைய வாக்கு எப்படி அந்த வாக்கா மாறுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க.
மீண்டும் மற்ற ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது நான் நௌஷாத்.